ஸ்ரீசாந்த் மீது மோசடி புகார், 420 பிரிவில் வழக்கு. முன்னாள் இந்திய கிரிக்கெட் வீரரும் நடிகருமான ஸ்ரீசாந்த் மீது கேரளாவில் மோசடி வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கேரள மாநிலம் கண்ணூரைச் சேர்ந்த சரீஷ் கோபாலன் என்பவர் அளித்த புகாரில் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கர்நாடகாவில் உள்ள ஒரு இடத்தில் ஸ்ரீசாந்த் தலைமையில் கிரிக்கெட் அகாடமி ஒன்றை கட்ட உள்ளதாகவும், அதில் கூட்டாளியாக சேர்த்துக்கொள்ள 18,70,000 ரூபாய் பணத்தை தன்னிடம் வாங்கியதாக புகாரில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீசாந்த் பெயரை சொல்லி ராஜீவ் மற்றும் வெங்கடேஷ் ஆகிய இருவர் தன்னை ஏமாற்றியதாக புகாரில் கூறப்பட்டுள்ளது. இதனையடுத்து 420 எனப்படும் மோசடி செய்தல் பிரிவின் கீழ் 3 பேரையும் குற்றவாளிகளாக சேர்த்து போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இதில் ஸ்ரீசாந்த் மூன்றாவது குற்றவாளியாக சேர்க்கப்பட்டுள்ளார். ஆரம்பம் முதலே பல்வேறு சர்ச்சைகளில் சிக்கி வருபவர் ஸ்ரீசாந்த். 2013ஆம் ஆண்டு ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் வீரராக IPL போட்டியில் விளையாடி வந்தபோது இவர் மீது சூதாட்ட புகார் எழுந்தது. ஒரு பெண்ணுடன் குடிபோதையில் காரில் தப்பிச் செல்ல முயன்ற போது 5 நட்சத்திர விடுதியின் வாசலில் வைத்து போலீசாரால் கைது செய்யப்பட்டார். BCCI வாழ்நாள் தடை விதித்தது. 2020ஆம் ஆண்டு தடைகள் முடிவுக்கு வந்தன. போட்டிகளின் போது ஒழுங்கீனம் காரணமாக பலமுறை அணி நிர்வாகத்தால் கண்டிக்கப்பட்டவர். 2016ஆம் ஆண்டு கேரள சட்டப்பேரவை தேர்தலில் பாஜக சார்பில் திருவனந்தபுரம் தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். காத்து வாக்குல ரெண்டு காதல் படத்தில் விஜய் சேதுபதி, நயன்தாரா, சமந்தாவுடன் நடித்து தமிழ் திரையுலகில் பேசப்பட்டார்.